ஜெய் விஜயம். ஜெய் விஜயம்னு எதுக்கு டைட்டில் வச்சோம்னா, ஆக்சுவலி என் பேர் ஜெய், விஜயம்னா வெற்றி, அதே ஒரு பாசிட்டிவாக இருக்கணுன்றதுக்காக தான் ஜெய் விஜயம்னு வச்சேன். நான் இதுக்கு முன்னாடி அமைச்சர் ரிட்டர்ன்ஸ்னு சொல்லி ஒரு படம் பண்ணேன், பெரிய பட்ஜெட்டில். அதாவது கேமராவுக்கு வந்து ஒரு நாளைக்கு 36,000, லைட்ஸ் பில்லு எக்கச்சக்கமான லட்சங்கள் வந்துச்சு. பட் கதை வந்து முக்கியம். அதாவது நான் மற்ற படங்களை சொல்லாமல் நான் நடித்த படமே சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். அந்த படங்கள்லாம் வந்து பார்க்கறதுக்கு ரிச்சாக இருக்கும், நிறைய ஃபேமஸ் ஆக்டர்ஸ் இருப்பாங்க. ஆனால் கதை வந்து மக்களை போய் சேரலை. ஸோ நிறைய பேர் எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஜெய் ஆகாஷ் நீங்கள் பார்க்கறதுக்கு ஹீரோ மாதிரி இருக்கீங்க, நல்லா ஆக்ட் பண்ணுறீங்க, நல்ல கதையை வந்து செலக்ட் பண்ண சொன்னாங்க. ஸோ நானும் நிறைய கதையில் கேட்டேன், எதுவுமே வந்து வித்தியாசமாக இல்லை. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு சினிமான்னா பைத்தியம். நான் பார்க்காத மூவிஸே இருக்காது. தமிழில் எந்த படத்தை வந்து நீங்கள் கேட்டால் நான் சொல்லிவிடுவேன், டைட்டில் சொன்னால் யார் ஹீரோ எல்லாமே சொல்லிவிடுவேன். அவ்வளோத்துக்கு எல்லா படமும் பார்த்துட்டேன். வேறு லாங்குவேஜ் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ் எல்லாமே பார்த்துட்டேன். பட் கேட்ட கதைகளில் வந்து எனக்கு எப்படின்னா, நான் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இப்போ வேற ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து அந்த கதை பிடிச்சிருந்தா அவங்க தான் பணம் போடுறாங்க. ஸோ என்னோட அவங்களுக்கு அக்கறை ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அவங்க வந்து டெஃபினட்டாக ஒரு நல்ல கதையை செலக்ட் பண்ணுவாங்க. நான் வந்து எதிர்பார்க்குற சம்பளம் கொடுத்தா நடிச்சுட்டு போயிடுவேன். பட் நான் ப்ரொடியூஸ் பண்ணணுன்னா, ஏன்னா நான் என் கேரக்டர் எப்படின்னா, யாராவது கஷ்டப்பட்டால் எங்கிட்ட இருக்க பணத்தை எல்லாம் கொடுத்துருவேன். ஆனால் நான் வந்து ஒரு பைசாவோட வேஸ்ட் பண்ண மாட்டேன். என்னை யாராவது 1 ருபி ஏமாத்துறவங்க எனக்கு பிடிக்காது. ஸோ எனக்கு வந்து பணத்தை வந்து வேஸ்ட் பண்ண பிடிக்காது. நான் வந்து எப்போவுமே நான் எனக்கு செலவு பண்ண மாட்டேன், மற்றவங்களுக்காக வந்து நான் கொடுப்பேன், எனக்கு நான் செலவு பண்ண மாட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ப்ரொடியூஸ் பண்ண இந்த ஜெய் விஜயம் படம், இதுதான் நான் ஃபஸ்ட்டாக ப்ரொடியூஸ் பண்ணுற படம். அதுக்காகத்தான் ஜெய் ஆகாஷ் ஃபிலிம்ஸ்னு டைட்டில் வச்சுருக்கேன். நான் நடித்த படங்கள்லேயே கம்மியான பட்ஜெட்டுன்னா இந்த படம் தான். பட் ஆனால் நான் அதிகமாக பணம் கொடுத்தது இந்த படத்தோட மூலக்கதைக்கு. இதில் நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க யாருமே சம்பளம் வாங்கலை, இன்க்ளூடிங் ஹீரோயின் அக்ஷயா கண்டமுத்தன். இப்போ விஜய் டிவி ஆஹா கல்யாணத்தில் வந்து மெயின் ஹீரோயினாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அமைச்சர் ரிட்டர்ன்ஸ் படத்தில். ஸோ அந்த படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது, சார் உங்கள் நெக்ஸ்ட் படம் என்னன்னாங்க. ஸோ நான் இப்படி ஒரு கதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ஜெய் விஜயம்னு சொல்லி. ஸோ அந்த கதையை கேட்டாங்க. கேட்டோடனே, சார் சூப்பராக இருக்குது சார் கதை, நான் இதில் ஆக்ட் பண்ணோன்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, என்னால் வந்து ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க முடியாது. நான் வந்து இந்த கதைக்கே நிறைய பணம் கொடுத்துட்டேன். ஸோ இந்த கதையை வந்து நான் ரைட்ஸ் வாங்கிறதுக்கு நிறைய பணம் செலவழிச்சிட்டேன். ஏன்னா கதை தான் முக்கியமாக இருக்குது. பட் ஆர்டிஸ்ட் வந்து இந்த படத்துக்கு எந்த ஒரு இமேஜும் இல்லாத ஆர்டிஸ்ட் தான் தேவை. அதாவது நியூ கமர்ஸ்னால் நல்லாயிருக்கும். ஸோ நான் நியூ கமர்ஸ் தான் போடுற பிளான்னா, இப்போ சார் நானும் நியூ கமர் தான் சார், என்ன நடிக்கிறீங்க நாங்கள். ஸோ அக்ஷயா கண்டமுத்தன் அவங்க அமைச்சர் ரிட்டர்ன்ஸுக்கெலாம் சம்பளம் வாங்கி தான் ஆக்ட் பண்ணாங்க. பட் இந்த படத்தில் ஃப்ரீயாக நடித்தாங்க. மற்ற அக்ஷயா, குட்டி அக்ஷயா எல்லாருமே இந்த படத்தில் நடித்த எல்லாருமே ஃப்ரீயாக தான் ஆக்ட் பண்ணாங்க. ஏன்னா எல்லாருக்குமே கதை பிடிச்சிருந்துச்சு. எல்லாருமே இந்த படத்தில் ஒரு அவங்களும் ஒரு இதாக இருக்கும்னு சொல்லி ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லி எல்லாருமே பண்ணாங்க. ஸோ கதை வந்து டெஃபினட்டாக சொல்கிறேன், புதுசாக இருக்கும். என்னால் இப்போ அந்த படத்தோட நான் எந்த படத்துலேருந்து அந்த மூலக்கதையை எடுத்தேன், அது ஒரு ஃபாரின் ஃபிலிம், அதை வந்து இப்போ சொல்ல முடியாது. டெஃபினட்டாக படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து சொல்வேன் அந்த கதை. ஸோ இந்த படத்தில் வந்து அதிகமாக செலவழிச்சது வந்து அந்த ரைட்ஸை வாங்கிறதுக்கு. மற்றபடி மேக்கிங்கெல்லாம் என்ன தேவையோ, அதாவது கதைக்கு என்ன தேவையோ, படம் பார்க்கும்போது அது ஒரு ரியாலிட்டியாக இருக்கணும். ஒரு மலையாள ஃபிலிம்ஸ் எப்படி எடுக்கிறாங்களோ அதே மாதிரி எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப இப்போ at present I am very impress with Malayalam films. அவங்க வந்து டிஃப்ரெண்டாக திங்க் பண்ணுறாங்க, ரொம்ப லைவ்லியாக இருக்குது. ஸோ ஒரு படம் வந்து பார்க்கும்போது வந்து தேவையில்லாத எதுவுமே நாங்கள் பண்ணலை. ஸோ கதைக்கு அடுத்ததாக நாங்கள் அதிகமாக சொல்லிச்சது இதில் வர்ற ஒரு முக்கியமான ஒரு பேய்க்காக வந்து அது பேய்னு சொல்ல முடியாது, ஒரு ஆத்மா. அந்த ஆத்மா வந்து எப்படி காட்டலாம், அதாவது இது வரைக்கும் எல்லா சினிமாலையும் காட்டிட்டாங்க, பேய்க்கு வந்து ஒரு உருவம் கொடுப்பாங்க, அது வந்து பயப்படுத்த. ஆனால் இதில் வந்து பேய் ஒரு ஸ்மோக், அதாவது ஒரு புகையாகவே வந்துட்டு இருக்கும் படம் ஃபுல்லாக, பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் வரும். அது ஹீரோவை வந்து கைட் பண்ணும். ஹீரோ வந்து தன்னுடைய பொண்ணை காப்பாற்றுறதுக்கு வந்து அது கைட் பண்ணும். ஆனால் இதில் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, ஹீரோவே அந்த பொண்ணை கொலை பண்ண வந்தவன் தான். ஸோ அப்படிப்பட்டவன் வந்து எப்படி இந்த பொண்ணை காப்பாற்ற போகிறான், இது வந்து நாங்கள் ட்ரெய்லர் காட்டிட்டோம். பட் மெயின் இதை வந்து என்னால் இப்போ சொல்ல முடியாது. ஆனால் இதை விட ஒரு பெரிய ஒரு சஸ்பென்ஸ் இந்த படத்தில் இருக்குது. It's a suspense thriller. அது ஒரு ஹாரரோடு இருக்கும் இந்த படம்.
K Rajan Kumaraswamy father name, Kannammal அம்மா பேர். ரெண்டுமே கேல ஆரம்பிக்கிறான். அந்த கேக்கு ஒரு மரியாதை, தாய்க்கு தந்தைக்கு கொடுக்குற மரியாதை. அதனால தான் அதில் கொஞ்சம் நான் பிடிவாதமாக இருப்பேன்.
ஆமாம், அதுதான் நீங்கள் ஞாபகப்படுத்திட்டீங்க எனக்கு. ஆக்சுவலி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா டைரக்டர்ன்ற பேரில் ஜெய சதீஷன் நாகேஸ்வரன் போட்டிருப்பேன். நான் தான் டைரக்டர், அது என்னுடைய ரியல் நேம். எங்கள் அப்பா வந்து ரீசன் இறந்துட்டார். ஸோ அவருடைய பேர் வந்து வரணும் என்னோட சேர்த்து. அப்புறம் அவர் வச்ச பேர் வந்து வெளியில் வரணுன்றதுக்காக தான் நான் ஜெய சதீஷன் நாகேஸ்வரன் என் உண்மையான பேரை வந்து வச்சுருக்கேன். ஜெய் ஆகாஷ்ன்றது நான் கே பாலச்சந்திரன் சார் வச்ச பேர். அது வந்து ஹீரோவாக அவர் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ சினிமா உலகுக்கு என்ன அறிமுகப்படுத்துறது பாலச்சந்திரன் சார். அவர் பேரை வந்து நடிகனுக்கு வச்சுருக்கேன். டைரக்டராக வந்து எங்கள் அப்பா எனக்கு வாழ்க்கை கொடுத்த எங்கள் அப்பா பேரை சேர்த்து வச்சுருக்கேன், ஜெய சதீசன் நாகேஸ்வரன். Thank
வாழ்க வாழ்க.
என்னுடைய அப்பா அம்மாவுடைய அருளால் ஆசையால் ஜெய் ஆகாஷ் மிகப்பெரிய வெற்றிகள் பெற வேணும். ஜெய் ஆகாஷ் எப்போவே பெரிய நடிகனாக வந்திருக்கணும். அவரை நான் ராமகிருஷ்ணார் ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தில் பிரம்மாதான் பண்ணியிருந்தார். இன்னும் அழகு. அவ்வளோ காலம் ஆச்சு, 20 இயர்ஸ் இருக்குமா? 20 இயர்ஸ் இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கார். கொஞ்சம் வெயிட் போட்டிருக்காரு. அப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்லிம்மாக இருப்பார், அழகாக இருப்பார். என்னம்மா?
பொன் வசந்தத்துக்காக போட்டார். நீதானே என் பொன் வசந்தம்.
ஓ, பொன் வசந்தம் ரொம்ப அழகாக இருப்பார். அற்புதமான நடிப்பு. அது கொஞ்சம் நல்ல படம். பட் அந்த ப்ரொடியூசர் அவர் வச்சிருந்த சில கடன்களால் இந்த படம் கொஞ்சம் பாதிச்சது. அப்போ இந்த தம்பி என்ன பண்ணுறாரு, இவர் எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்க. முன்னால் சரத்குமார் பண்ணுவார். அவர் ஹீரோ நடித்த படம் ஏதாவது ப்ராப்ளம் ப்ரொடியூசருக்கு வந்தால் அவர் முன்னால் இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பண்ணார். அதை போல் என் தம்பி ஆகாஷ் அந்த ராமகிருஷ்ணா படத்தை ரிலீஸ் ஆகிறதுக்கு இவர் தான் காரணமாக இருந்தார். அன்னைக்கு பயங்கர பிஸி. நான் இந்த தம்பி மேலே பெரிய நம்பிக்கை வச்சேன். பெரிய ஹீரோ இந்த நாட்டில் வருவார். அது மட்டும் இல்லை, தம்பி வந்து இலங்கை தமிழன். நான் நேசிக்கிற, போற்றுகிற, வாழ்த்துகிற என் அருமை சகோதரர்கள் இலங்கை தமிழர்கள். அவர் மேலே நம்ம எல்லாரும் அன்பு செலுத்துகிறோம், எல்லாருமே அன்பு செலுத்துகிறோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். ஜெய் விஜயம், விஜயம்னா வரகு. அதனால ஜெய் மறுபடியும் விஜயம் செய்கிறார் இந்த படத்தின் மூலம். முன்னால் அமைச்சர்னு ஒரு படம் ஆடியோ ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டேன். அவர் சொன்னார், பாசிட்டிவ், நினைப்பதெல்லாம் நல்லது, பேசுவதெல்லாம் நல்லது, செய்வதெல்லாம் நல்லது. அப்படி உள்ளவன் என்னைக்கு இளமையா இருப்பான். ஏன்னா அந்த நல்லதுன்றது அகத்தில் வருகிறது, உள்ளத்தில் உருவாகிறது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நீ உன் உள்ளத்தில் உள்ள அந்த நல்ல அத்தனையும் உன் முகத்தில் மலர்ச்சியாக தெரியும். அதனால என் தம்பி முதல்ல பேசுனது பாசிட்டிவ் திங்கிங், நல்ல எண்ணங்கள். அதுவும் ட்ரெய்லர் பார்த்தோம், நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. அவர் துணிச்சல்காரர். மற்றவங்களை நம்புறதை விட தன்னையே நம்புவார். யார் ஒருவரும் நம்மை நம்பி காரியங்களில் ஈடுபட வேண்டும். ஆகவே அந்த வகையில் இந்த ஜெய் விஜயம் நல்ல படமாக வந்திருக்கு. அதை விட இன்னொன்று சொன்னார், அதான் நம்பிக்கை. படம் ரிலீஸ் பண்ண போகிறேன், தேட்டரில் எத்தனை தேட்டர் கிடைக்குதோ பரவாயில்ல, எவ்வளோ பேர் பார்க்குறாங்களோ பரவாயில்ல, ஆனால் நான் ஒரு ஆப் வச்சுருக்கேன், அந்த ஆப்பில் உலகமெல்லாம் வெளியிடுறேன்.
என் ரசிக பெருமக்கள் பார்த்தா போதுன்னார். ரசிக பெருமக்கள் மட்டும் இல்லை, எல்லா மக்களும் பார்ப்பாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க. அதில் இன்னொரு மகிழ்ச்சி என்னென்னா, சினிமா உலகத்தில் இருக்க நண்பர்களை கூப்பிடுவாங்க, நடிகைகளை கூப்பிடுவாங்க, வேண்டியவங்களை உறவு கூப்பிடுவாங்க. ஆனால் தம்பி தன்னுடைய ரசிகர்களை முக்கியமாக கூப்பிட்டுருக்கார். தன்னை வாழ்த்துகிற, தன்னை ரசிக்கிற அந்த ஆத்மாக்கள், புண்ணியாத்மாக்களை தம்பி அழைத்து அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து மேடையில் அமர வச்சது நாங்கள் அன்பு செல்வன் சரி நானும் முதல் முறையாக பார்க்குறீங்க நீங்களும். இதுதான் சிறப்பு. யார் தன்னை உயர்த்த பாடுபடுகிறார்களோ, ஏன்னா இன்னைக்கு பல கதாநாயகன் ரசிகர்களின் பணத்தால் கோடி கோடியாக சேர்த்த கதாநாயகர்கள் ரசிகர்களை மதிப்பதில்லை. ஏன் அஜித், நான் வெளிப்படையாக சொல்றேன், அவர் செய்யறது மிகப்பெரிய தவறு. தன்னை வாழ வைக்கிற கோடான கோட்டீஸ்வரர் ஆக்கிய ரசிகர்களை மதிக்கிறதில்ல, பார்க்கறதில்ல, பழகிறதில்ல. விஜய் ரசிகர்களுக்கு மரியாதை, அவருக்கு அவர் பலன்தான். இப்ப அரசியலுக்கு வர்றார், அதுக்கு யார் காரணம்? ரசிகர்கள் தான் தூக்கி விட போறாங்க, ரசிகர்கள் தான் உழைக்க போறாங்க. ஆகவே தன்னை வாழ வைக்கிற, வளர்த்து விடுகிற கோடான கோடி பணத்தை கொட்டி கொடுக்கிற ஹீரோக்களுக்கு அவர்கள் முதல்ல ரசிகர்களை மதிக்க தெரியணும், மரியாதை கொடுக்க தெரியணும். வாசலான கூர்க்கா வச்சு அடிச்சு வரட்டானுங்க சிலர். கூர்க்கா வந்து உள்ள அந்த கேட்டை கூட தொட விட மாட்டான். நீ யார் படத்துல பெரிய கோட்டீஸ்வரனா இருக்க? நான் ஒன்று கேட்கிறேன். இப்போ ஒரு ரசிகர், யாரோ ஒரு நடிகர் இருக்கிற ஒரு 10 ரசிகர் நடிகர் வச்சுங்க, இவர் இதில் யார் மரியாதை கொடுக்கலையோ ரசிகர்களுக்கு, அந்த ரசிகர்கள் ஒரு முடிவு பண்றாங்க, முடிவு பண்ணணும். இந்த ஹீரோ நான் வணங்குகிற, போற்றுகிற, மரியாதை செலுத்துகிற, பாசம் செலுத்துகிற இந்த ஹீரோ என்ன பார்க்க மாட்டேங்கிறாரு, என்ன வரவேற்க மாட்டேங்கிறாரு, எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு, அதனால் இவர் படத்தை நான் பார்க்க மாட்டேன். என்ன தப்பு அதுல? எனக்கு மரியாதை கொடுக்காத ஒரு நடிகன் படத்தை நான் ஏன் பார்க்கணும்? என் பணம் மட்டும் வேணும். 500 1000 கொடுத்து நான் டிக்கெட் வாங்கினா அது போல 100 கோடி 150 கோடின்னு வாங்குவீங்க. ஆனால் நான் பணம் கொடுத்து வாழ வைக்கிறேன் ரசிகனை பார்க்க மாட்டேன். அப்போ அந்த ரசிகன் ஒரு முடிவு பண்ணி இந்த ஹீரோவின் படத்தை நான் பார்ப்பதில்லைன்னு ஒரு முடிவு எடுத்து அந்த ரசிகன் தேட்டருக்கு போகலன்னு வச்சுக்க, அவன் க்ளோஸ். நான் யார் பேரையும் சொல்லலை, பொதுவாக உலகத்தில் இருக்க நடிகன் எல்லாத்துக்கும் பொது கருத்தாக இது சொல்கிறேன். ஏன்னா ரசிகர்களை மரியாதை கொடுக்க வேண்டும், போற்றி வணங்க வேண்டும். இப்போ கூட விஜய் ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு வார்த்தை சொன்னார், அது மிகையான வார்த்தை. என் தோலை உங்கள் கால் செருப்பாக தைத்து போட விரும்புகிறேன்னார். அது நடக்காதுன்னு வச்சுங்க, அது சுத்தமாக பொய்யான வார்த்தை, அது மிகையான வார்த்தை. ரசிகர்கள் கூட அதை எதிர்பார்க்கல. அன்பு செலுத்தினா போதும், பாசம் வைத்தால் போதும். 6 மாதத்துக்கு ஒரு முறை அந்த ரசிகர்களை அழைத்து ஒரு விருந்து கொடுத்து ஒரு ஃபோட்டோ ஸ்டேட் எடுத்துட்டா போதும். அது எடுத்தாலே அந்த ரசிகன் பெரிய ஏதோ கடவுளை பார்த்தா மாதிரி நினைக்கிறான். ஆகவே நான் மரியாதையோடு எல்லா நடிகர்களும் சிறப்பாக வளரணும், பெருசாக வரணும். எப்போ வரணும்? ரசிகர்களை ஆதரித்து அன்பு செலுத்த வேண்டாம் ஆகாஷ் மாதிரி.
எல்லோருக்கும் வணக்கம். ஜெய் விஜயம் திரைப்படம் இசை ட்ரைலர் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். அண்ட் பிரஸ் அண்ட் மீடியா மெம்பர்ஸ்க்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஜெய் ஆகாஷ் அவர்களை வந்து அவர் சொன்ன மாதிரி நான் லாஸ்ட் மந்த் பிள்ளையார்பட்டியில் மீட் பண்ணேன். அங்கே தான் எங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. இது ரெண்டாவது தடவை தான் அவர் இங்கே மீட் பண்ணுறேன். டு பி ஹானஸ்ட் என்னன்னா வந்து பெரிய பெரிய படங்கள், பெரிய பெரிய ஸ்டார் க்ரூவிலேருந்து மந்த்லி ஒரு 4 காலாவது வரும் இந்த மாதிரி இசை ட்ரெய்லர் வெளியீட்டு விழாக்கு. அவ்வளோ சீக்கிரம் நான் போயிட மாட்டேன். இது வந்து ஒரு ஆட்டிடியூட்னாலேயோ அதனாலேயோ கிடையாது. அந்த ஒரு வைப்ரேஷன் எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. இன்னைக்கு நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நான் இவ்வளோ தூரம் மெனக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா I think அவர் சொன்ன மாதிரி அவர்கிட்ட அந்த பாசிட்டிவிட்டி இருக்குது. Because நிறைய பேர் இந்த துறைன்னு இல்லை, எல்லா துறையிலுமே சொல்லுவாங்க நான் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் பர்சனுங்க அப்படின்னு சொல்லி. அது நிறைய பேரோட வார்த்தைகள்ல மட்டும்தான் இருக்குது. I think அவங்க ஆக்ஷன்லயும் அவங்களுக்குள்ளேயும் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதுல சிலர் வந்து அவங்க வார்த்தையும் அவங்க ஆக்ஷனும் அவங்களோட இன்னர் ஆக்டிவிட்டியும் மேட்ச் ஆகும், அது கனெக்ட் ஆகும், கனெக்டிவிட்டி இருக்கும். அந்த கனெக்டிவிட்டி தான் இங்கே எனக்கு இந்த மேடையில் அவர் கூட வந்து சமமாக உட்காந்து இன்னைக்கு அவரோட படத்தோட இசை ட்ரெய்லர் விழால வந்து நான் இருக்கிறேன் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ நம்மளோட இலக்கு வந்து எதை நோக்கி போகுது, நம்ம என்ன பண்ணுறோம், சின்னது பெருசு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம சொல்கிற வார்த்தை, நான் பாசிட்டிவாக இருக்கேன், பாசிட்டிவாக பண்ணுறேன், பாசிட்டிவாக பேசுகிறேன், பாசிட்டிவாக நடக்கிறேன்றத நம்ம செயல்படுத்தினாலே குட்டி புள்ளி வந்து ஒரு பெரிய கடலாக சீக்கிரமாகவே மாறும். ஸோ அப்படி இந்த படத்தை வந்து இந்த ஜெய் விஜயம் படத்தை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க இசை ட்ரெய்லர். அண்ட் 29ஆம் தேதி திரையரங்குகளில் வருது. அண்ட் AQ ஆப்பில் உலகம் ஃபுல்லாக பார்க்க போகிறாங்க. அண்ட் AQ ஆப்பில் வந்துட்டு ஒரு ரியாலிட்டி ஷோ ஒன்று நடத்த போகிறாங்க. அதுக்கான கண்டஸ்டன்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ அதுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் இந்த AQ app வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதோட கண்டென்ட் என்னன்னா, நிறைய ஃபேஸ் வேல்யூ இல்லாத ஆர்டிஸ்ட் வச்சு எடுக்கப்பட்ட படம், நல்ல கதை, நல்ல ஒரு கதைக்களத்தோட நல்ல ஒரு இருக்கிற படங்கள் வந்து ரிலீஸ் ஆகாம தேட்டருக்கு வராமையே ஈவன் எங்கேயுமே பார்க்காமயே காணா போயிடுது. அப்படிப்பட்ட படங்களை வந்து நம்ம ஏ கியூப் ஆப்ல வந்து லான்ச் பண்ணுவாங்க, நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கலைஞர்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிளாட்ஃபார்மாக வந்து இவர் அமைச்சு கொடுக்குறாரு. ஸோ இது ஒரு பெரிய ஒரு இனிஷியேட்டிவ். இது வந்து இந்த ஒரு ஏ கியூப் ஆப் வந்து ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லி அகெயின் அதுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you so much and once again congratulations to the entire team of Jai Vijayam. Thank you.
மேடையில் அமர்ந்திருக்கும் சினிமா திரையுலக ஜாம்பவான்கள், நடிகர்கள் மற்றும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஜெய் ஆகாஷ் அண்ணா இப்போ இல்லை, ஒரு எங்களுடைய அறிமுகம் வந்து ஒரு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே தெலுங்கில் ஒரு படம் பண்ணும்போது heart beat Sweet heart அந்த படத்தில் வந்து தெலுங்கில் ஒரு குணச்சித்திர கதாபாத்திரத்தை அது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
sweet heart.
அதில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி நாங்கள் அதில் நடித்தோம். எனக்கு அந்த படத்தில் ரொம்ப நல்ல பேர். அது தமிழில் கூட அது வரப்போகுது. ரொம்ப சிறப்பான கேரக்டர். எனக்கே வந்து வேறு மாதிரி என்ன காதல் படத்தில் வந்து ஒரு காமெடினா தெரிஞ்ச என்னையை வந்து வேறு மாதிரி பார்த்த மாதிரி ஒரு விஷயம் அதில் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன படம் பண்ணாலும் இப்போ யாரை பயன்படுத்தினாங்களோ அவங்க டேலண்ட் இருந்துச்சுன்னா அவங்க வர்ற வரைக்கும் விடவே மாட்டார். திரும்ப திரும்ப கூப்பிட்டு வாய்ப்பு தரக்கூடிய ஒரே ஒரு தயாரிப்பாளர் நடிகர்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ஜெய் ஆகாஷ் மட்டும்தான். அதை அவர் சொல்கிறாரு, எனக்கு நிறைய பேர் ஃபேன்ஸ் கிளப் இருக்குன்னு. அப்படியே எங்கள் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் கிளப்பையும் உருவாக்கிருங்க, திரும்ப திரும்ப எங்களை மாதிரி நடிகர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடச்சிட்டே இருக்கும். உண்மையே சொல்கிறேன், அவர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த அவங்கள வந்து இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படம் பண்ணோன்னா சரி போதும், இந்த படத்துலையாவது கொஞ்சம் நல்லா தெரிஞ்ச நடிகர்களை போடுவோம் அப்படின்னு சொல்லி அதை யோசிப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஒரு சின்ன கேரக்டர் இருந்தாலும் அதை கூப்பிட்டுருவார். கூப்பிட்டு பண்ணுற ஒரு விஷயம் வந்து அண்ணனோடது ரொம்ப நேர்த்தியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். சின்ன ஆர்டிஸ்ட் பெரிய, என்ன கேட்டால் பெரிய நடிகன் சின்ன நடிகன் கிடையவே கிடையாது. நடிகன்னா நடிகன், அவ்வளோதான். அதுக்கு யார் ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, அண்ணா அருமையாக சொன்னார். கே ராஜன் அண்ணன் சூப்பராக சொன்னாங்க, ரசிகர்களை எந்த அளவுக்கு மதிக்கணும்னு. அதை வந்து இதுதான் உண்மையிலேயே நான் சினிமாவில் வந்து நான் பார்த்த வரைக்கும் ரசிகர்களை மேடைக்கு அழைத்து அவங்கள வந்து அழகு பார்த்த ஒரே ஒரு நடிகர் பார்த்தீங்கன்னா ஆகாஷன் அவர்கள் தான். அதுக்காக நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் என்னுடைய சார்பாக. நான் வந்து சும்மாவே ஆடுவோம்னு ரெண்டாவது படம் ஒன்று இயக்கும்போது இதே மாதிரி நடிகனுக்கும் ரசிகனுக்கும் ஒரு மோதல் ஏற்படும். அப்போ அவங்க கேட்பாங்க, சினிமானா ஒன்றும் சும்மா இல்லைடா, ஆனால் யார் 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 சினிமாவில் உங்களுக்கெல்லாம் பெரிய ஆளாக்குறது அப்படின்னு இந்த ரசிகன் ஒரு வார்த்தை பேசுவான். நீ என்ன சாதி, என்ன மதம், என்ன குலம், என்ன மொழி பேசுகிறவன்னு தெரியாமல் உன் படத்தை வந்து உன்னைய நான் வந்து என்னுடைய தொழில், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தில் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து ஒரு டிக்கெட் வாங்கி படம் பார்க்க வர்றேனே, நான் தான் அவங்க முதலாளி அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் வரும். ஸோ ரசிகர்கள் இல்லைன்னா இன்றைக்கி சத்தியமாக சினிமா இல்லை, இந்த திரையுலகமே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
நீதானே எந்தன் பொன் வசந்தம் சீரியலில் ஜெய் சாருக்கு ஒரு கேரக்டர்.
அவரை மாதிரி யாருக்குமே அந்த கேரக்டர் பொருந்தி இருக்காது. அப்படி ஒரு மாஸ் லுக் இருக்கும். ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக பண்ணியிருப்பார். அந்த லுக்கில் வேற எந்த சீரியலில் இருக்கிற ஆர்டிஸ்ட் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக செட் ஆகிருக்காது. எங்கள் சாருக்கு தான் அது அவ்வளோ பொருத்தமாக இருந்துச்சு. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் ஆகி அந்த சீரியல் பார்த்து தான் நான் கூட சாருக்கு ஃபேன் ஆனேன். அதில் ஒரு மாசான ஹீரோ, ஒரு அன்பான பையன் ரோல் பண்ணியிருப்பார். சாரி, எனக்கு ஸ்டேஜில் பேசி பழக்கம் இல்லை, என்னால் தெரிஞ்ச அளவுக்கு பேசுகிறேன். ஒரு நல்ல லவ்வராக, ஒரு நல்ல ஹஸ்பண்டாக அத்தனை ரோலையும் அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பார். அவர் வந்து அதை நடிச்சிருக்காருன்னே சொல்ல முடியாது. அந்த கேரக்டரில் சூரிய பிரகாஷாக வாழ்ந்திருக்காருன்னு இன்னமும் லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் நம்பிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த சீரியலை எனக்கு தெரிஞ்சு நான் சாரோட ஃபேன்ஸ் கிளப்பில் 3.5 வருஷமாக இருக்கேன். எங்கள் கிளப்பில் இருக்கிற மெம்பர்ஸ் போக மெம்பர்ஸ் இல்லாமல் வெளியில் இருக்கிற ஃபேன்ஸ் கூட நிறையா பேர் என்கிட்ட பேசினா நான் பேசுவேன். இன்னும் அந்த சீரியலை நைட் 2 மணி 1 மணி வரைக்கும் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்குற ஒரு அம்மாவை நான் இன்னைக்கு இங்கே கூட கூட்டிகிட்டு வந்திருக்கேன். டெய்லியும் அதை பார்த்துட்டு தான் 2 மணி மட்டும் தூங்குவேன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபேன்ஸ் இந்த சீரியல்னால சாருக்கு கிடைச்சாங்க. இன்னும் முடிச்சுட்டு முடிச்சுட்டு திரும்ப திரும்ப பார்க்குறாங்க ஜெய் சார். தினமும் அதையே பார்த்துட்டு இருக்காங்க. வேற எதையும் பார்க்கவே விரும்பலை. 10,000 டைம்ஸ் சார்னால தான் அவங்க உங்களை கேட்டு தான் என்கிட்ட பேசினாங்க சார். இன்னைக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இது மாதிரி இன்னும் நிறையா ஃபேன்ஸ் வர முடியாமல் இருக்காங்க. எல்லாராலையும் வெளியில் வந்துட முடியாது. ஆனால் சார் இன்னும் சீரியலுக்கு வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த டைமில் சார் வந்து ஜெய் விஜயம் மூவி, நானே வந்து சாரோட நிறைய மூவிஸ் பார்த்ததில்ல. இந்த மூவியோட ட்ரெய்லர் இன்னைக்கு பார்த்தேன் ஜெய் சார், அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கே பார்க்க ஈகராக இருக்குது. நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, படம் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வெற்றி அடையணும்னு நான் நிச்சயம் எப்பவுமே வேண்டிப்பேன். நீங்கள் இது மட்டும் இல்லை, நீங்கள் பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்ஸும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும் சார். உங்களுக்காக நான் நிறைய கவிதைகள் எழுதியிருக்கேன். அதில் ஒரு சின்ன கவிதை உங்களுக்காக சொல்ல ஆசைப்படுறேன். அழகு இருக்கும் ஒருவரிடம் அன்பு இருக்காது, அன்பு இருக்கும் ஒருவரிடம் அறிவு இருக்காது, அறிவு இருக்கும் ஒருவரிடம் திறமை இருக்காது, திறமை இருக்கும் ஒருவரிடம் பண்பு இருக்காது, பண்பு இருக்கும் ஒருவரிடம் படிப்பு இருக்காது, படிப்பு இருக்கும் ஒருவரிடம் பணிவு இருக்காது, பணிவு இருக்கும் ஒருவரிடம் பகுத்தறிவு இருக்காது, பகுத்தறிவு இருக்கும் ஒருவரிடம் பணிவு இருக்கும் ஒருவரிடம் பகுத்தறிவு இருக்காது. இவை அனைத்தும் ஒன்று திரண்டு ஒருவரிடம் பார்த்தேனானால் அது உங்களிடம் மட்டும்தான் ஜெய் சார். இது வந்து நான் சும்மா எழுதணும்னு எழுதலை. நான் 3.5 வருஷமா அவரை பார்க்குறேன். இங்கே இருக்கிற அத்தனை பேரும் சொன்னாங்க, இந்த ஃபேன்ஸ் கிளப்ல இருக்கிறவங்களையெல்லாம் இவ்வளோ அவர் மதிக்கணும்னு அவசியமே இல்லை. அவர் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் எங்கள் எல்லாருக்கும் என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ கொடுப்பாரு.
தூக்கமே கெட்டிருந்தாலும் எங்களோட எடிட்ஸை பார்க்கலின்னா பாவம் அவங்க ஃபீல் பண்ணுவாங்கன்னு ஜாமத்துல எல்லாம் உட்காந்து பார்ப்பாரு. இப்படி ஒரு ஹீரோவை நான் என் லைஃப்பில் பார்த்ததில்ல, இனிமேல் பார்க்கவும் முடியாதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நான் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் சத்தியமங்கலத்தில் இருக்கேன். அங்கேருந்து சாரோட இந்த ஃபங்க்ஷனை பார்க்கணுன்னு நான் கிளம்பி வந்திருக்கேன். எல்லாமே ஜெய் சாருக்காக தான். நீங்கள் எல்லாமே உங்களோட எல்லா முயற்சியும் சக்ஸஸ் அடையணும்னு மனசார வாழ்த்துறேன். இந்த வாய்ப்புக்கு thanks. எனக்கு ஸ்டேஜில் பேசி பழக்கம் இல்லை, சாரி, தெரிஞ்ச அளவுக்கு பேசியிருக்கேன்.
புன்னை மன்னன் ஜெய் ஆகாஷ் ஃபேன்ஸ் கிளப்போட சோஷியல் மீடியா மேனேஜர் பிரசிடென்ட் வர முடியாதால அவங்கள சோஷியல் மீடியா மேனேஜர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லியிருக்காங்க, முத்துமாரி.
இப்படி ஒரு நாளுக்காக தான் நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறும்னு சொல்லி மனசார வாழ்த்துறேன். Thank you sir.
அடுத்ததாக ஜெய் ஆகாஷ் ட்ரஸ்ட் ஓட ஹானரரி பிரசிடென்ட் மிஸ்ஸஸ் கலைமணி அம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். என்னை இந்த மேடையில் ஏற்றி வச்ச என்னோட தவப்புதல்வன் ஜெயாகாஷ்க்கும் வணக்கம், நன்றிகள். அவரோட வளர்ச்சி வந்து இதுவரையில் இருந்ததை விட இன்னும் இமாலய உயரத்துக்கு வளரணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த ட்ரஸ்ட் மூலம் அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கும் ஏழை குழந்தைங்களுக்கு வயசானவங்களுக்கு சாப்பாடு போடுறது, குழந்தைங்களுக்கு வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சிட்ருக்காரு. அது ட்ரஸ்ட் மூலம் இன்னும் நிறையா செய்யணும்னு விரும்புகிறாரு. அந்த விருப்பம் நிறைவேறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த ஜெய விஜயம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னுடைய ஃபஸ்ட்டு மூவி கம்போசிங்கில். இதில் என்ன பாட்டு எதுவும் கிடையாது, பட் ஆர்ஆர் தான் இருக்குது. இந்த ட்ரைலரில் வந்த பாட்டு நான் பண்ணல, அது சார் வந்து ஃபஸ்ட்டு யார்கிட்டயும் வாங்கியிருக்காரு. இந்த சான்ஸ் கிடச்சதுக்கு முக்கிய காரணம் வந்து நம்ம ஏசி மணிகண்டன் ப்ரோ தான். அவர் தான் அந்த படத்துடைய வீடியோ எடிட்டிங் பண்ணியிருக்காரு. அப்போ தான் எனக்கு என்னை வந்து ரெஃபர் பண்ணார். அவருக்கு ஒரு வெப்சீரிஸ் நான் மியூசிக் பண்ணியிருக்கேன். ஸோ அதை காமிச்சு எனக்காக வாங்கி கொடுத்தாரு. நான் வந்து யார்கிட்டையுமே சான்ஸ் போய் கேட்கவும் இல்லை, சார்கிட்டையும் நான் கேட்டதில்லை. அது அவர் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. நெக்ஸ்ட்டு சாரோட நெக்ஸ்ட் படமும் நான் தான் பண்ணுறேன். எக்ஸ் ஆர்மின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பூஜை கூட போட்டாங்க லாஸ்ட் வந்து. அதில் 2 சாங் இருக்குது. நான் அதில் சாங் எழுதியிருக்கேன். அதில் 2 சாங் எழுதி மியூசிக் பண்ணியிருக்கோம். அது அடுத்து எந்த ப்ராசஸும் போகல. அது என்ன சார், அது அப்படியே ஸ்டாப்பில் இருக்குது.
இது முடிச்சுதான்.
இது முடிச்சுட்டு போகிறாராம். அப்புறம் நான் என்னோடய ஃபஸ்ட்டு மூவினால் என்னைய கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணிக்கலான்னு ஒரு இதுக்கு இதில் இந்த படம் ஃபஸ்ட்டு, அப்புறம் எக்ஸ் ஆர்மி ரெண்டாவது, அதுக்கப்புறம் செந்தில் சார் லீட் பண்ணுற வாங்கணும் வணக்கம்னு சொல்லிட்டு ஒரு மூவி. அதில் வந்து நான் பாட்டு எழுதியிருக்கேன் அண்டு ஒரு சவுண்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணுறேன். அதுவும் ஆடியோ லான்ச் ஜனவரி பிப்ரவரியில் வரும். அதுக்கும் இங்கே தான் வருவோம், நீங்கள் வரணும் ப்ரெஸ் மீடியாலாம்.
அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நண்பர் ஜெய் ஆகாஷ் மிகச்சிறந்த உழைப்பாளி.
ஒரு பெரிய ஹீரோவாக இருந்து ஏதோ ஒரு நேரம் சரியில்லாமல் வாய்ப்பு கிடைக்காம இருக்கும்போது நிறைய பேர் தோண்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கேரியர்லேருந்து காணாமல் போயிருக்காங்க. அவருக்கு அந்த மாதிரி ஒரு நேரம் சரியில்லாத சூழ்நிலை வந்தப்போ கூட அதில் சற்றும் தோலாமல் திரும்ப திரும்ப அவன் சொன்ன மாதிரி 24 கிராஃப்டும் தெரிஞ்ச ஒரு நபர் அவர். அவரே ப்ரொடியூசர், அவரே டைரக்டர், அவரே நடிகர், அவரே எல்லா கிராஃப்ட்லேயும் இன்வால்வ் ஆகி இப்போ ஒரு படம் பூஜை கூப்பிடுவார். அதுக்கப்புறம் ஒரு நம்ம முடிச்சிட்டு ஒரு மாதம் போகிறதே தெரியாது. அதுக்கப்புறம் ஆடியோ ரிலீஸ்ன்னு பண்ணுவார், அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவார். எனக்கு தெரிஞ்சு வருஷத்துக்கு 3 படம் 4 படம் ஆவரேஜாக பண்ணிக்கிட்டே இருக்காரு. அது எப்படி அவரால் முடியுதுன்னு தெரியல. மிகச்சிறந்த உழைப்பாளி. எப்போ அவர்கிட்ட பேசினாலும், அது சாதாரணமாக பேசினாலும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக எப்போ பேசினாலும் சினிமாவை பற்றி தான் பேசுவார், சினிமாவை பற்றி தான் திங்க் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு சினிமாக்குள்ளேயே ஒரு அவர் ரத்தத்துலேயும் எண்ணத்துலேயும் ஊறி போயிருக்கு. இந்த மாதிரி நபர் மிகச்சிறந்த வெற்றி அடையணும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தர் சொல்லுவாங்க, எந்த ஒரு தொழிலையும் ஒருத்தர் வெற்றி அடையணும்னா அதை பற்றியே தீவிரமாக சிந்திச்சு அதுலேயே நம்ம ஊறி போயிருந்தோம்னா நிச்சயமாக நம்ம நேரம் நல்லா இருக்குமோ, ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றி அடைவோம். அந்த நேரம் இப்போ அவருக்கு வந்திருக்கு. அதனால இந்த ஜெய் விஜயம் படத்து மூலமாக அவர் மிகப்பெரிய வெற்றி அடைவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு, நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அது அரசியலாகட்டும் சினிமாவாகட்டும், தாய்க்குலங்கள் சப்போர்ட் இருந்தால் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவோம்.